ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெங்காய தாளிப்பு வடம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிலோ வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு, தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு ஒயிட் டவலில் சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை அருவாமனையில் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களால் கட் பண்ண முடியலன்னா சாப்பர் வச்சுருந்தீங்கன்னா சாப்பரால் கட் பண்ணிக்கோங்க.
வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த இந்த ஸ்பூனால் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அளவுகளில் பார்த்தீங்கன்னா பூண்டு நூறு கிராம் நல்லா சாப் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லைனா உர உர இடிக்கல்லால் இடித்து போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை கட் பண்ணிவிட்டு வெந்தயம் ரெண்டு ஸ்பூன். அளவுகள்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் வச்சுக்கோங்க. இது கடுகு ஒரு ஐம்பது கிராம், சோம்பு ரெண்டு ஸ்பூன், ஜீரகம் ஐம்பது, மிளகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு நூறு. வெங்காயத்தோடு எல்லாத்தையும் நல்லா பிடிச்சி விட்டுருங்க. ஒரு நாள் நைட் ஒரு நைட்டு பூரா இது நல்லா ஊறணும். காலையில் இதை நல்லா பிடிச்சி வைக்கணும். நல்லா கலந்தாச்சு. நல்லா அமுக்கி வச்சுட்டு ஒரு நை ஓவர் நைட் அப்படியே ஊறட்டும்.
வெங்காயம் நைட் பூரா ஊறிடுச்சு. இப்போ இதை உருண்டை பிடிச்சி வெயிலில் வச்சிடலாம். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ வெயிலில் வச்சிடலாம். இப்போ உருண்டையாக உருட்டி வச்சுருந்த எல்லாத்தையும் உதுத்து விட்டு வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் விளக்கெண்ணெயை போட்டு ஓவர் நைட் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு எல்லாம் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா அமுக்கி பிசைஞ்சு ஒரு நைட் பூரா வச்சிடணும். ஒரு நாள் நைட் பூரா அப்படியே ஊறிடுச்சு. இனிமேல் உருண்டை பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். டெய்லி காலையில் காலையில் நல்லா இருக்க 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 நல்லா பிடிச்சி பிடிச்சிட்டு வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிரும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா இருக்க பிடிச்சி வச்சுக்கணும்.
எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ வெயிலில் வச்சிடலாம்.